இன்றைக்கும் வழக்கம் போல் நம்ம மெத்தைக்கு துணி எடுத்துக்கின்னு ரெண்டு மூணு இட்லி மீந்திருந்துச்சு. அந்த மூணு இட்லியும் எடுத்துக்கின்னு நான் மெத்தைக்கு போனேன். மெத்தைக்கு போயிட்டு கொஞ்சம் அதை பிச்சு பிச்சு வச்சு கொட்டிட்டு பார்த்தா உக்காந்துட்டாங்க. வந்து வழக்கம் போல் உட்கார்ற மாதிரி அங்கங்கே வந்து உக்காந்துட்டாங்க. கிட்ட இருந்தால் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு தள்ளி வந்துட்டேன். தள்ளி வந்து நின்று எடுத்தால் பாருங்களேன், அப்படியே டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா தூக்கின்னு போவாங்க. தூக்கின்னு போய் சாப்பிட்டுட்டு பயங்கர கத் கத்தல் தான், கா கா கான்னு கத்திக்கினே இது பண்ணுங்க. அப்புறம் எல்லா காக்காவுமே வரும் பாருங்கள். யோசிக்கிற மாதிரியே யோசிக்குது ஒன்று உக்காந்து சாப்பிடல, அப்படியே தூக்கின்னு போகுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் போனாக்கா அது சாப்பிட்ட தடமே இருக்காது. காக்காவுக்கு சாப்பாடு வச்சாலே அந்த களம் பெருகுன்ற ஒரு பழமொழி இருக்குது. உங்களுக்கெல்லாம் யாருக்கு இந்த பழக்கம் இருக்குது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு உயிருக்கு உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது.